வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கு மிகவும் கவலைப்பட்டு கொண்டிருந்த ஒரு அன்பருக்கு சுவாமிஜி அவர்கள் எப்படி அவர் கவலையை தீர்த்து அவருக்கு அந்த சிக்கலிலிருந்து விடுதலை கொடுத்தாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கு நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டுள்ளோம். உண்மையிலேயே நடந்த ஒரு சம்பவம் பல ஆண்டுகளுக்கு முன் நடந்தது. இருப்புக்கும் தேவைக்கும் இடையே உள்ள பள்ளம்தான் கவலையை கொடுக்கும். கற்பனையாக எதிர்பார்ப்பதற்கும் உண்மையாக நடைபெறுவதற்கும் இடையே உள்ள வித்தியாசம்தான் கவலையை கொடுக்கும். நாம் ஒன்று நினச்சிருப்போம், நடக்கிறது வேறையாக இருக்கும். இப்படி தான் ஒரு மன்றத்து அன்பர், அவர் டெல்லியில் வெங்கடேசன் என்பவர், அவரோட மகன் பரீட்சை எழுத போனானா. அவன் நிறைய மார்க் வாங்குவான், இன்ஜினியரிங் கல்லூரியில் சேர்த்து விடலாம் அப்படின்னு பெரிய அளவில் எதிர்பார்த்து கொண்டிருந்தாங்க பெற்றவங்க. மார்க்கு சரியாக இல்லை, இன்ஜினியரிங் கல்லூரியில் சேர்க்க முடியல. அந்த குடும்பம் முழுவதும் கவலைப்பட்டு கொண்டிருந்தது. அப்பொழுது அழு அருள் தந்தை அவர்கள் அவரை சந்தித்து அவரோட கவலையை கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கினாங்க. சரி, இந்த வருடம் எண்பது மார்க்கு my பையன் வாங்கி வருவான், முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றுவிட்டா நல்லபடியாக காலேஜில் சேர்த்து சேர்த்து விடலாம் அப்படின்னு நினச்சிருந்தாரு. ஆனால் அந்த பையன் ஐம்பத்தெட்டு மார்க்கு தான் வாங்கியிருக்கான். பெரிய கவலை, தலையில் அடித்து கொண்டார், வெறுப்பு கொண்டார். எதிர்பார்த்தது சரி, மார்க்கு வந்தாகிவிட்டது. அவன் என்ன செய்ய முடியும்? தேர்வு சமயத்தில் ஸ்ட்ரைக்கு அது இது அப்படின்னு பண்ணுறாங்கன்னு வச்சுக்கொள்ளுங்க. பதில் சரியாக எழுத தெரிந்தவன் என்னதான் ஸ்ட்ரைக் இருந்தாலும் தவறாக எழுத மாட்டான். அவ்வளவுதான் முடிந்தது. அவனால் ஏதோ ஒரு பெரிய இயற்கை ரகசியம் இருக்குது. அவனுடைய எதிர்காலம் இந்த பரீட்சையில் பாஸ் செய்வதில் தொக்கி நிற்குது. நடப்பது நடக்கட்டும், சரி, இந்த ஐம்பத்தெட்டு மார்க்கை வைத்து கொண்டு என்ன படிக்க முடியும், என்னென்ன வேலை செய்ய முடியும், அந்த பையனுக்கு பொருத்தமானது எது என்று கண்டுபிடிக்கணும்னு சாமிஜி சொன்னாங்களாம். அப்போ விளக்கம் கொடுத்தாங்க மகரிஷி. ஒரு மனிதனுடைய மார்க்கு குறைந்து போய்விட்டது, ஏறி போய்விட்டது, ஃபெயில் ஆகிவிட்டான் அல்லது பாஸ் ஆகிவிட்டான் என்பது எதிர்காலத்தில் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைப்பது போல் இல்லாமல் இயற்கையில் ஒரு திட்டம் இருக்குது. அந்த திட்டத்தின் வழியே கொண்டு போவதற்கு தடுத்து நிறுத்தி தான் கொண்டு வர வேண்டும்.
உங்கள் மகனுடைய ஆற்றலுக்கு தகுந்தது என்ன வருமோ அது வரும், நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டே இருந்தாங்களாம் அருள் தந்தை. அந்த பையனை சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், கணக்கு தணிக்கையாளர் அந்த சப்ஜெக்டை படிக்க வச்சாங்க. அவனும் நல்லா படித்தான், நல்ல திறமையாக இருந்தான். நான்காவது வருடம் படித்து கொண்டு இருக்கும்போது அவர் வெங்கடேசன் அவரோட நண்பர் வந்து கணக்கு தணிக்கையாளர் வேலைக்கு, அதாவது சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் வேலைக்கு ஒரு ஆள் தேவையாக இருக்குது, நீங்கள் உங்கள் மகனை அனுப்பி வச்சா ரொம்ப நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாராம். அப்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்ததாம். மகிழ்ச்சி சொன்னபடி அவனுக்கு என்ன திறமை இருக்குது, தகுதி இருக்குன்னு பார்த்து அந்த சப்ஜெக்டில் சேர்த்து விட்ருக்காங்க. அப்போது இப்போது நான்காவது வருடம் படித்து கொண்டிருக்கும் போதே அவனுக்கு வேலை வந்துருச்சு. கணக்கு தணிக்கையாளர் முறையில் போக வேண்டிய அளவுக்கு பொருத்தமாக இருக்குது. பெற்றவர்கள் எதையோ எதிர்பார்த்தாங்க, இயற்கைக்கு பொருத்தமாக இல்லாத போது அது தடுத்து நிறுத்தி திசை மாற்றி கொண்டு போய்விடும் அப்படிங்கிறது இந்த நிகழ்ச்சியில் ஒரு எடுத்துக்காட்டு. ஏன்னா இயற்கையில் ஒரு கணக்கு இருக்குது, ஒரு திட்டம் இருக்குது. கணக்கு தவறவே தவறாது. மனிதன் தான் இயற்கையோட கணக்கை தவறாக புரிந்து கொள்கிறான். இப்போ ஒரு குழந்தை அழுகிறது என்று சொன்னால் ஐஸ்கிரீம் வேண்டும் என்று அழுகுது. ஐயோ ஏற்கனவே தொண்டை கட்டி கொண்டு இருக்குது, அதனால் குழந்தைக்கு கொடுக்கக்கூடாதுன்னு அம்மா நினச்சி ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கலன்னு வச்சுக்கொள்ளுங்க. குழந்தை ஒரே பிடிவாதமாக கூச்சல் போடுது. அதே போல தான் நாமளும் கூச்சல் போட்டு என்ன பிரயோஜனம்? குழந்தைக்கு தெரியாது, அக்குழந்தை கூச்சல் போடலாம். நாம் நம்முடைய அன்னையாகவும் தந்தையாகவும் உள்ள இயற்கை நாம் எடுக்கக்கூடிய முயற்சிக்கு அப்பால் முன்னே பின்னே இருக்கக்கூடிய பதிவுகளை வைத்து சரியான வழியில் எதிர்கால திட்டங்களை வகுத்து வைத்து கொண்டு இருக்கின்றது என்று சொன்னால் தலை வணங்கி விட வேண்டியதுதான். இயற்கை எங்கே கொண்டு போய் விடுகின்றதோ அங்கு அதை தலையை வணங்கி ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். நம்ம பிடிவாதம் பிடிக்கிறோம். குழந்தை பிடிவாதம் பிடிக்கும்போது தாய்க்கும் மற்றவர்களுக்கும் எப்படி இருக்கும்? எரிச்சலாக இருக்கிறதே. ஆனால் இயற்கை அன்னை எப்போதும் எரிச்சல் படுவதே இல்லை. அது செய்வதை மாத்திரம் நல்ல முறையில் செய்து முடித்துவிடும். நீங்கள் முரண்பட்டாலும் சரி, அது வரைக்கும் கொஞ்சம் விட்டு மறுபடியும் இழுத்து கொண்டு விடும். இயற்கையின் அருளாற்றலை நாம் சாதாரணமாக அளவிட முடியாது. அதனால் இயற்கையோட கணக்குப்படி தான் எல்லாமே நடக்குது. சரியான கணக்குப்படி தான் விடையும் வருது. அதை கண்டு நாம் திகைக்காம நிகழ்ச்சிகள் ஒன்றன் பின் ஒன்றாக சரியாதான் நடக்குது, இது இல்லை அப்படி நடக்கணும் அப்படின்னு நாம் இயற்கையோட சட்டத்தை தெரிந்துக்காம நாம் சிக்கலை மேலும் விருத்தி செய்யாமல் இருக்கணும். இதற்கு ஒரு சின்ன உபாயம் என்னென்னா, அது ஒரு நல்ல வழியும் கூட. நமக்கு எத்தனையோ சிக்கல்கள் வாழ்க்கையில் வருது. சில சமயம் நம்மளால் தீர்த்து கொள்ள முடியும், சில சமயம் நம்மளால் தீர்த்து கொள்ள முடியாத போது தவம் நல்லா செஞ்சு மௌனத்தில் கலந்து கொள்ளணும். மௌனத்தில் கலந்து கொள்ளும் பொழுது நமக்கு உள்ள நம்ம கருமையத்திலேயே அந்த சிக்கலுக்கான தீர்வும் அமைந்திருக்குது. அதை வந்து அனுபவபூர்வமாக நம்ம பார்க்கலாம். அப்போ ரொம்ப குழப்பமாக இருக்கும்போது எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது. அப்போ அறிவு தெளிவு பெற்ற மகான்களை நினைத்து நாம் நல்லா ஆழ்ந்து ஒடுங்கி தவம் செய்யும்போது சிக்கலுக்கான தீர்வை ரொம்ப நுண்ணிய அலைச்சூழலில் தான் இயற்கை அன்னை ரகசியமாக அவங்கவுங்க கருமையத்தில் ஒளித்து வைத்திருக்கிறாள். அதனால் அந்த மன அலைச்சூழலை குறைத்து இருக்கும் பொழுது அந்த சிக்கலுக்கான தீர்வு நமக்கு உள்ளுணர்வாக கிடைக்கும். சுவாமிஜியை நினச்சி தீவிரமாக நம்ம அந்த எண்ணத்தை மீண்டும் மீண்டும் அசை போடும் பொழுது நமக்கு புரியக்கூடிய அளவில் அந்த சிக்கலுக்கான தீர்வு நிச்சயமாக கிடைக்கும் என்று கூறி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். நன்றி. வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIAAMUDHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.